Hey guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம winner யாருன்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தோம். இன்றைக்கி அந்த வின்னரை வந்து சூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்மளுடைய சேனலில் அப்லோட் செஞ்சுருக்கக்கூடிய வீடியோவில் இப்போ ரேண்டமாக ஒரு வீடியோ நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து காப்பி பண்ணிவிட்டு வின்னரை சூஸ் பண்ணுறதுக்கான ரேண்டம் கமெண்ட் பிக்கர் இந்த ஆப்ஷனுக்கு நான் போய்க்கிறேன். அந்த ஐயாயிரம் ரூபாவை யார் பெற போகிறாங்கன்னு பார்க்கலாம். நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் உங்கள் கூடவே. இப்போ நம்ம இந்த யூடியூப் ரேண்டம் கமெண்ட் பிக்கரில் காப்பி பண்ண லிங்கை வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் அப்லோட் செய்யக்கூடிய வீடியோவுக்கு வந்து thank you யூனிவர்ஸ்னு கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம வந்து அந்த கமெண்ட்டை தான் சூஸ் பண்ணணும். கீவேர்டு ஃபில்டர் ஆப்ஷன் போயிட்டு இதில் thank you யூனிவர்ஸ்னு நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சர்ச் கொடுக்கலாம். winner யாருன்னு பார்க்க போகிறோம். இப்போ winner சூஸ் பண்ண போகிறோம். Wow, congratulation Kalai Selvi N five T. So இவங்க தான் இந்த வாரத்துடைய winner. ஐயாயிரம் ரூபாவை வெல்ல போகிறது இவங்க தான். நம்ம சூஸ் பண்ண வீடியோவில் கமெண்டில் போயிட்டு அவங்களுக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இடது மணிக்கட்டில் இந்த சிம்பலை வரைந்து இந்த வீடியோ தான் நம்ம வந்து சூஸ் பண்ணது. இதில் அந்த கலை செல்வியுடைய லிஸ்ட் இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். அவங்களுக்கு மெசேஜ் பண்ணணும். நம்ம சைடில் இருந்து அதுக்கான இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கொடுக்கணும். கலை செல்வி, ஓகே. இவங்களுடைய கமெண்டுக்கு வந்து நம்ம ரிப்ளை பண்ண போகிறோம். இவங்களை மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ண சொல்லி நம்மளுடைய மெயில் ஐடி எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருக்கோம். ரிப்ளை கொடுத்துட்டு இந்த வீடியோலேயே நம்மளுடைய winner இவங்க தான் அப்படின்னு நான் பின் பண்ணிக்கிறேன். அவங்க சைட்லேருந்து நமக்கு மெயில் கொடுத்துருந்தாங்க. அவங்க கிட்டே இருந்து அவங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கிட்டோம். கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பேமெண்ட் வந்து நம்ம சைட்லேருந்து சென்ட் பண்ணியிருக்கேன். வாழ்த்துக்கள் கலை செல்வி, இந்த வாரத்துடைய luckywinner நீங்கள். மேலும் இதே மாதிரி ஆஃபர் எல்லாமே நம்ம சேனலில் அடிக்கடி நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. Thank you guys.